ஜனவரி இருபது. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. தேவனிடத்தில் அழைப்பு பெறுதல். இன்றைய வேதாகம பகுதி சங்கீதம் இருபத்து ஐந்து வசனங்கள் பதினாறு முதல் இருபத்து இரண்டு வரை. என்மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும், நான் தனித்தவனும் சிறுமைப்படுகிறவனுமாயிருக்கிறேன். என் இருதயத்தின் வியாகுலங்கள் பெருகியிருக்கிறது. என் இடுக்கண்களுக்கு என்னை நீங்கலாக்கிவிடும். என் துன்பத்தையும் என் வருத்தத்தையும் பார்த்து என் பாவங்களையெல்லாம் மன்னித்தருளும். என் சத்துருக்களை பாரும், அவர்கள் பெருகியிருந்து உக்கிர பகையாய் என்னை பகைக்கிறார்கள். என் ஆத்துமாவை காப்பாற்றி என்னை விடுவியும். நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். உம்மை நம்பியிருக்கிறேன். உத்தமமும் நேர்மையும் என்னை காக்க கடவது. நான் உமக்கு காத்திருக்கிறேன். தேவனே, இஸ்ரவேலை அவனுடைய எல்லா இக்கட்டுகளுக்கும் நீங்கலாக்கி மீட்டுவிடும். குறிப்பு வசனம்: என்மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும், நான் தனித்தவனும் சிறுமைப்படுகிறவனுமாயிருக்கிறேன். சங்கீதம் இருபத்து ஐந்து பதினாறு. டாக்டர் ரசல் மூர் ஒரு குழந்தையை தத்தெடுப்பதற்காக ஆதரவற்றோர் இல்லத்திற்கு தனது குடும்பத்தினருடன் மேற்கொண்ட பயணத்தை அடாப்டட் ஃபார் லைஃப் என்னும் புத்தகத்தில் விவரிக்கிறார். அவர்கள் அந்த ஆதரவற்றோர் இல்லத்திற்குள் நுழையும் போது அங்கு நிலவிய மிகவும் அமைதியான சூழல் அவர்களை துடுக்கிட வைத்தது. தொட்டிலில் இருந்த குழந்தைகள் எதுவும் அழாமல் அமைதியாய் இருந்தன. அவைகளுக்கு எதுவும் தேவையில்லை என்பதினால் அமைதியாய் இருந்திருக்குமோ என்றால் அப்படியல்ல. மாறாக அழுதாலும் யாரும் அவர்கள் மீது அக்கறை காட்ட மாட்டார்கள் என்பதை அவைகள் நன்கு அனுபவித்திருந்ததால் அமைதியாக இருந்தன. டாக்டர் ரசல் மூர் எழுதிய அந்த புத்தகத்தில் உள்ள அந்த வார்த்தைகளை வாசிக்கையில் என் மனம் வலித்தது. எங்கள் குழந்தைகள் சிறியவர்களாக இருந்த எண்ணற்ற இரவுகள் எனக்கு நினைவிருக்கிறது. அப்பா எனக்கு உடம்பு சரியில்லை அல்லது அம்மா எனக்கு பயமாயிருக்கிறது என்று சொன்ன மாத்திரத்தில் தாய் தகப்பனாகி எங்களில் ஒருவர் செயலில் இறங்கி அவர்களின் படுக்கையறைக்கு சென்று அவர்களை ஆறுதல் படுத்தி பராமரிப்பதற்கு எங்களால் முடிந்த அனைத்தையும் செய்தது இன்றும் நன்றாக நினைவிருக்கிறது. எங்கள் குழந்தைகள் மீது எங்களுக்குள்ள அளவிட முடியாத அன்பு மற்றும் அக்கறை அவர்களுடைய தேவையில் அவர்கள் எங்களை அழைப்பதற்கான காரணத்தை கொடுத்தது.
வேதாகமத்தில் உள்ள சங்கீதங்களில் பெரும்பாலானவை தேவனிடத்தில் ஏறெடுக்கப்பட்ட அழுகைகளையும் புலம்பல்களையும் மன்றாட்டுகளையும் உள்ளடக்கியுள்ளது. தேவனுடனான தனிப்பட்ட உறவின் அடிப்படையில் இஸ்ரவேல் மக்கள் தங்கள் புலம்பல்களை தேவனிடத்தில் கொண்டு வந்தனர். தேவன் இஸ்ரவேல் மக்களுக்கு தன்னுடைய சிரேஷ்ட புத்திரன் என்னும் அங்கீகாரத்தை கொடுத்தார். அவர்களும் தங்களுடைய தேவைகளை தகப்பனிடத்தில் கொண்டு வந்தனர். இத்தகைய நேர்மையான நம்பிக்கை சங்கீதம் இருபத்து ஐந்தில் காணப்படுகிறது. என்மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும், என் இடுக்கண்களுக்கு என்னை நீங்கலாக்கிவிடும் என்று சங்கீதக்காரன் கூறுகிறார். பராமரிப்பாளரின் அன்பிலும் அரவணைப்பிலும் நம்பிக்கை கொண்ட குழந்தைகள் மட்டுமே அழுகிறார்கள். இரட்சகராகிய இயேசுவின் விசுவாசிகளாக, தேவனின் பிள்ளைகளாக அவரை நோக்கி கூப்பிடுவதற்கான காரணத்தை அவர் நமக்கு தந்திருக்கிறார். அவர் நம்மை அதிகமாய் நேசிக்கிறபடியால் நம்முடைய ஜெபங்களை கேட்கிறார், நம்மை பாதுகாக்கிறார், ஆலோசனை சொல்லி வழி நடத்துகிறார். உங்கள் அழுகையை தேவனிடம் கொண்டு செல்வது எவ்வளவு வசதியாக இருக்கிறது! ஏன்? இன்று நீங்கள் எவ்வாறு உங்களின் புலம்பலை முன்வைக்கலாம்? அன்பான பரலோக தகப்பனே, என் அழுகையை கேட்டு செயல்படும் உம்முடைய உண்மை தன்மைக்காய் நன்றி.